ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சிறுதானிய கஞ்சி பொடி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நெய் கசண்டில் போட்டு பெரட்டி ஒரு உருண்டையாக ரெடி பண்ணி கொடுத்துட்டோம்னா பசங்கள்லாம் லீவில் வீட்டில் இருக்கும்போது அழகாக சாப்பிடுவாங்க. சிறுதானிய கஞ்சி பொடியோட நாட்டு சர்க்கரையும் போட்டிருக்கேன். இது ரெண்டையுமே சேர்ந்து கலந்துக்கலாம். பத்தலைன்னா கொஞ்சம் கூட நெய் விட்டுக்கலாம். கலந்து உருட்டி கொடுக்கலாம். சிறுதானிய கஞ்சி பொடி செஞ்சு வச்சிட்டிங்கன்னு சொன்னால் கஞ்சி, உருண்டை, தோசை, புட்டு எல்லாம் செய்யலாம். சிறுதானிய உருண்டை ரெடி. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பிள்ளைகளுக்கு லீவில் செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தா VALLIBALAN சேனலை ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you.